தாத்தா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா? என்ன 4 ஆடு வச்சுருக்கீங்களா?
ஆ, 4 ஆடு.
என்ன ஆடு?
ஆ, வெள்ளாடு.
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 4 தான் இருந்துச்சா? இதுக்கு முன்னாடி எத்தனை வச்சுருந்தீங்க?
ஆ, இதுக்கு முன்னே 20 உருவம் வந்துச்சு.
20 இருந்துச்சு. எதுக்கு விற்றுட்டீங்க?
ஆ, விற்றுட்டோம்.
ஆ, எதனால்?
எதனால வீடு பசங்க வீடு வந்துச்சு, அதனால அது.
ஓ, அதனால் இந்த 4 ஆடை மட்டும் பார்த்துன்னு இருக்கீங்க.
ஆ ஆ.
இது என்ன ஊர் தாத்தா?
இது சின்னிக்கல்பட்டு.
சின்ன கீழ்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், ஜமுனாமத்தூர் வட்டமா?
ஆமாம். ஆமாம் ஆமாம். ஆ ஆ, வட்டம்.
ஓ, சரி சரி.
திருவண்ணாமலை மாவட்டம், ஜமுனாமுத்தூர் வட்டம்.
ஆ, 4 ஆடு. பெரிய ஆடு ஒன்று இருக்குது, சின்ன ஆடு 3 இருக்குங்களா?
ஆ, 3 இருக்குது.
அது கெடா ஒன்றுங்களா?
ஆ, கடை.
மற்றதெல்லாம் பொட்டை.
ஆ ஆ.
ஓ, இது வச்சு நான் அப்படியே இங்கேயே மேய்ச்சலுக்கு நீங்கள் எடுத்துன்னு போகிறீங்களா?
ஆ, வளர்த்துக்கிறோம். ஆ, அங்கேயே.
இங்கேயே தலையை போட்டுறீங்களா, வெளியில் மேய்ச்சலுக்கு இட்டுன்னு போகிறீங்க?
இல்லை, வெளியே காட்டுக்குள்ளே போயிட்டு மேய்ச்சிட்டு வந்துடும்.
ஆ, ஓ, இப்போ மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆ, வந்தாச்சு.
ஆ ஆ தாத்தா.
ஆ.
ஆ, சுற்றி மலை தான் தாத்தா.
ஆ, சுற்றி மலை தான்.
முட்டாது இல்லைங்களா இது?
ஆ.
முட்டாதுல்ல ஆடு?
ஆஹா, முட்டாது.
முட்டாது. ஆ, எவ்வளோ அது? அதான் இந்த பெரிய ஆடு எவ்வளோ இருக்கும் விலை?
அது 7, 8 போகும்.
எவ்வளோ? 7000 8000மா?
ஆமாம்.
பெரிய ஆடு நல்லா எப்படியும் எத்தனை கிலோ வருங்க?
ஆ, பெரிய ஆடு. அது ஒரு 10 கிலோ வரும்.
10 கிலோவா? 10 கிலோ மேலே வராதுங்களா?
ம். ஆ ஆ, வருமா?
20 கிலோ மேலே வரும் தான். ஏன் 20 கிலோ கிட்டே இருக்குங்களா?
ஆ ஆ.
கெடா ஆடு. இந்த சின்ன ஆடு?
சின்ன ஆடு வரும், ஒரு 6, 7 கிலோ வருமா?
சின்ன ஆடு அவ்வளோதான் வரும். இந்த ஆடு 10 கிலோ வரும்ல?
ஆ ஆ, 10 கிலோ வரும்.
இந்த சின்ன ஆடெல்லாம் ஒரு 7 கிலோ அந்த மாதிரி வரும்.
ஆ, வரும்.
2 கெடா ஆடுங்களா?
ஆ, 2 கடை.
மற்ற ரெண்டும் பொட்டை.
பொட்டை.
இதை வச்சுட்டு அப்படியே உங்களுக்கும் ஓட்டிகிட்டு அப்படியே இருந்துடுறீங்க.
ஆ ஆ. ஆ, இந்த ஆ, மாடு இல்லை.
வேலை இதுதான். மாடு எதனா வச்சுருக்கீங்களா? ஆ, அந்த பெரிய ஆடு 8000 ரூபாய் இருந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ, 8000 ரூபாய் வந்தால் கொடுத்துருவோம்.
கெடா ஆடு. ஆ, சரி சரி தாத்தா, நன்றி தாத்தா.
ஆ
நன்றி. ஆ, நன்றி. ஃபுல்லாக மலை தான் உங்களுக்குங்களா இந்த சைட்லாம்?
ஆ.
அதெல்லாம் என்ன ஊருங்க அந்த பக்கம்லாம்?
அந்த பக்கம் நீ வேற வாயி கொண்டாந்து எடுக்க எடுக்க வரது மேல்பட்டு.
ஆ ஆ. இது என்ன மரம் தாத்தா இவ்வளோ பெருசாக இருக்கு?
மேல்பட்டாச்சா. இதா? ஆ, இந்த மரம் புலவு மரம்ன்றது.
ஆ, அந்த பக்கம்.
ஆ, அந்த பக்கம் மேல்பட்டு.
ஆ, வேறு மாடு வச்சுருக்கீங்க?
என்ன இது
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
மாடுங்க
இல்லை.
ஒன்று ஒன்று தான் இருக்குது.
ஆ ஆ. ஓ, அது பால் கறக்குதுங்களா?
இல்லை இல்லை, பால் இல்லை.
ஓ ஓ, இந்த ஆட்டை நம்பியே மாட்டை நம்பியே இருந்துறீங்க.
கறக்கல குழந்தை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றி நன்றி தாத்தா. நன்றி தாத்தா.
ஆ.